பொன்னமராவதி அருகே எய்ட் இந்தியா சார்பில் அமைக்கப்பட்ட புதிய கலையரங்கம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள நெய்வேலி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எய்ட் இந்தியா சார்பில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கத்தை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை திறந்து வைத்தார். புதிய கலையரங்கத்தை திறந்து வைக்க வருகை தந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரை அப்துல் கலாம், நேதாஜி, பைலட் உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்த மாணவ மாணவிகள் வரவேற்றனர். மேலும் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை நட்டு வைத்தார். இந்நிகழ்வில் புதுக்கோட்டை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் செந்தில், மாவட்ட கவுன்சிலர் குழிபிறை பாண்டியன், எய்ட் இந்தியா மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பிச்சம்மாள், பொன்னமராவதி வட்டார கல்வி அலுவலர்கள் இலாகி ஜான், ராம் திலகம், அன்னவா வட்டார கல்வி அலுவலர் அலெக்சாண்டர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னையா, தலைமை ஆசிரியர் ரூபி புளோரோ, இடைநிலை ஆசிரியர் ராஜா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.